English English. இப்போ நம்ம எங்க போக போறோம்னா, அது என்னோட இல்ல இல்ல இன்னொன்னு சீத்தல் போக போறோம். சீத்தல் போயிட்டு அவங்கள சந்திக்கிறோம். இன்னைக்கு ஒன்பது மணிக்கு கிளம்ப சொன்னாரு. கிளம்புனா டிராஃபிக் இருக்காதுன்னு சொன்னாரு. வழக்கம் போல பத்து மணிக்கு கிளம்பணும். ஃபுல்லா டிராஃபிக்கா இருக்கு, போயிட்டே இருக்கும்.
லேட்டுனா நம்ம தான், நம்மளா லேட்டு.
நிறுத்துறா.
தெரிஞ்சுக்க புரிஞ்சுக்க கத்துக்க.
இதுக்கு மேல எதுவும் பேசாத.
சீரியல்ல சிட்டு செவத்துல முட்டு. பெரிய ஆஸ்பத்திரி கட்டு.
டேய், என்னடா டயலாக் இது? எவன் எழுதி கொடுத்தானோ அது இப்படி பேசிட்டு போறான்?
இங்க வந்து கொஞ்சம் நூதனமா தான் பண்றாங்க. மொத்தமா இருநூத்தி ஐம்பதுன்னு சொன்னாங்க. இதுக்கு பார்த்தா சாக்ஸுக்கு தனி நூறா, கிளவுஸுக்கு தனி நூறா. கொஞ்சம் ஜாக்கிரதையா
ரொம்ப கொள்ளடிக்கிறாங்க.
நம்ம இப்ப எங்க போறோம் பாத்தீங்கன்னா,
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது.
சோலாங்கலி
சோலாங்கலி போறோம்.
ஒர்க்கர் ப்ரோ. ஸ்னோஃபால் ஆச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம்.
ஆகாது.
அக்கா ஸ்டைலுனா அவனோட ஸ்டைலு தான். வந்து என்ன ஒரு பேக்கேஜ் சொன்னாங்க எங்களுக்கு. ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு வந்து zipline ஸ்லைடு ஒண்ணு பள்ளியில சறுக்கிட்டு வர மாதிரி ஒண்ணு, ஸ்கேட்டிங் ஸ்கேட்டிங் கொடுத்து எல்லாமே சேர்த்து ஆயிரத்தி நூறு ரூபா சொன்னாங்க மொத்தமா சாக்ஸ் எல்லாம் சேர்த்து. ஆனா எனக்கு என்ன டவுட்டா இருக்குன்னா, மேல போயிட்டு அதோட கம்மியா இருக்குமோன்ற ஒரு டவுட் இருக்கு. நம்ம மேல போனா நமக்கு அமௌண்ட் என்ன ஏதுன்னு தெரியும், நம்ம ஏமாந்துடக்கூடாதுல்ல, அதனால.
ஓ காய்ஸ், ஒரு வழியா கிளம்பியாச்சு. முடியல, ரொம்ப டைட்டா இருக்கு.
ஸ்னோஃபால் இருக்குன்னு சொன்னாங்க. பட் வந்து ஸ்னோஃபால் இல்ல. ஏன்னா நம்ம ஒரு டூ த்ரீ டேஸ்க்கு வந்து லேட்டா வந்துருக்கோம். அதனால ஸ்னோஃபால் இல்ல, வெறும் பனி மட்டும் தான் இருக்கு.
ஸ்னோஃபால் வரணும்னு எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
வெறும் ஸ்னோ மட்டும் தான் இருக்கு. பரவாயில்ல, நம்ம இதை கூட என்ஜாய் பண்ணிட்டு போவோம்.
நம்ம madurai அடிக்கிற வெயிலுக்கு இது எங்களுக்கு சொர்க்கம் மாதிரி இருக்கு.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா?
மேகி
அதான் ஒரு லட்சம்ன்றது எல்லாம் வேலை பார்த்துட்டு
செவன்டி ருபீஸ். ஐநூறு ரூபாய்க்கு நாலு ரேட் சொல்லியிருக்காங்க.
ஒரு ரைடு சக்சஸ்ஃபுல்லா முடிச்சாச்சு. இப்போ நம்ம ரெண்டாவது ரைடு வந்து zipline ஒரு ரைடுக்கு நம்ம போக போறோம். வாங்க போவோம்.
இப்போ நாங்க எங்க போறோம்னா இமாச்சல பிரதேஷ்,
இப்போ மவுண்ட் எவரெஸ்ட் நோக்கி ஒரு பயணம்.
கொஞ்சம் நெருக்கியா தான் இருக்கு. நம்மளை ஏற்றி விட்டு வேடிக்கை பார்க்குறாங்க எல்லாரும்.
நாங்கள் லேண்ட் ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு உயரமான இடத்துல வந்து எங்களை ஏற சொன்னாங்க. ஏறும்போது ஒரு இடத்துல வந்து படியே இல்லை. நாங்களும் கஷ்டப்பட்டு ஏறியாச்சு, மூச்செல்லாம் வாங்கிட்டு இருக்கு. போகும்போது என்னன்னா செல்ஃபி ஸ்டிக்கை நான் வாங்கிக்கிட்டேன், நான் வீடியோ எடுக்கணுன்றதுக்காக நான் வாங்கிக்கிட்டேன். போகிறோம் போகிறோம் போய்கிட்டே இருக்கும். அப்போ என்னன்னா நான் ஃபுல்லாக நீட்டிருக்கேன் செல்ஃபி ஸ்டிக்கை. அடிக்கிற காற்றுக்கு என்ன பண்ணுன்னா என் கையை விட்டு நழுவுது செல்ஃபி ஸ்டிக்கு. நானும் அதை இறுக்கி பிடிச்சிட்டே இருக்கேன். ஒரு கட்டத்துக்கு மேலே முடியல என்னால். என் ஃபேஸை பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு அப்போ வரும் இப்போ வரும் பார்த்துட்டே இருக்கேன். கரெக்டாக பக்கத்தில் வந்துருச்சு. சரி அப்பாடா தப்புச்சுன்னு நினைக்கும் போது தான் நம்மளை பிடிக்க வேண்டிய ஒரு பிரதர் வந்து கை தவறி நம்மளை விட்டுட்டாங்க.
பிரிட்ஜாப்ல நம்ம நடுவுல நிக்கிறோம்.
வீரன் என்ன தெரியுமா? பயம் இல்லாத மாதிரி நடிக்கிறது.
நம்ம சொல்றாப்புல நடுவுல நிக்கிறோம் நம்ம. இங்கிலீஷ் இங்கிலீஷ் ஆ திக் திக் நிமிடங்கள். இதை பிடிக்கணுமா? இதை பிடிச்சாதான் போக முடியுன்றாப்புல மாட்டிக்குவோம் நம்ம. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
Hundred percent professional.
ஆ ஆ அதுவா தள்ளி விட்டான்டா. உயிர் பயத்தை காட்டிட்டாங்க.
எனக்கு சாவு பயத்தை காட்டிட்டாங்க பரமா. அவங்களுக்கு சாவை காமிச்சிடணும். உயிர் பிச்சை கேட்க விட்டான் பரமா.
இவ்வளவு பெரிய இதுல நடுவில் நின்னுக்கிட்டோம் நம்ம. செக் ஆக்கிட்டோம்.
நடுவுல நிக்கிறாப்ல.
மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, காதல் அல்ல, காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது.
என்ன மாதிரி என் ஃப்ரெண்டும் லாங்குவேஜ் பிரச்சனை நின்றுட்டு இருந்தான். இப்போ எனக்கு தான் தெரியுமே என்ன சொல்ல போறாங்கன்ட்டு.
டேய் யாரா நீ? தள்ளி போடா. ஏய் கயிறை லூஸ் விடுடா.
டேய் மின்னு மின்னு அது எப்படி?
உண்டான காயமெங்கும் தன்னாலே மாறி போன மாயம் என்ன பொன்மானே பொன்மானே.
There is no safe. Okay. What? Old people, how come?
Change some other person.
இவன் பிடிக்க வேண்டியதை பிடிக்க மாட்டான். போன் ஒரு பிடிக்க முடியல மேல. சொல்றேன் not safe. சரி, நோ சேஃப், நோ சேஃப். நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும் லைனில் எத்தனை வயசானவங்க இருக்காங்கன்ட்டு. அவங்க இந்த மாதிரி நடுவில் மாட்டிக்கிட்டு அவங்களால எப்படி வர முடியும்? ஸோ நாங்கள் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு அவங்கள்ட்ட போய் நாங்கள் இது சேஃப்னு நாங்கள் சொன்னோம்.
தூதன் வருவன், வதைக்கப்படுவன், மாறி பெய்யும்.
ஸ்னோஃபால் ஆச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம்.
ஆகாது.
உரைத்தது ஏதுமே வாய்க்கவில்லையே. எம் மூதாதையர் தீட்டி வைத்த ஓவம் பொய்யோ?
வந்து ஸ்னோஃபால் இருக்குன்னு சொன்னாங்க, பட் வந்து ஸ்னோஃபால் இல்ல.
அனைத்தும் நடக்கும். கால நேரம் கூடி வர வேண்டாவா?
ஓகே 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 ஓகே, காட்டாதீங்க.
பைசா
இப்போ நான் ஸ்கேம்ல மாட்டிட்டு
அரை கிலோ.
இந்த டூர் பேக்கேஜை யார் ஆர்கனைஸ் பண்ணி கொடுத்தாங்கன்னா ஆலா டூரிசம் தாங்க. அவங்களோட கான்டாக்ட் நம்பர் நான் கீழே கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க.